வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஆசனாஸ் பார்க்கலாம். இதுல வந்து பலவிதமான நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனங்களாக பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். அதே போல யோகாசனம் என்பது வெறும் தரையில செய்ய வேணாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. யோகாசனம் செய்யும் பொழுது நம்ம வந்து வெந்நீர் அருந்தி விட்டு செய்வது என்பது நல்லது. அதாவது வெது வெதுப்பான நீர் வந்து அருந்திய பிறகு ஒரு பத்து நிமிடம் சென்ற பிறகு ஆசனங்கள் செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் செய்யலாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வேர்ட்ல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்ப கைகள் இப்படி கொண்டு வரோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யறோம். இப்போ ஆசனத்துல வரும் பொழுது
கைகள் இங்க வைக்கிறோம். இப்போ ஆரம்ப காலகட்டத்துல கைகள் இங்க வர போல இருக்கும், தவறு இல்லை. அதே போல கைகள் உங்களால இங்க வைக்க முடிந்தா வைக்கலாம், அப்படி இல்லை இப்படி பிடிக்க முடிந்தாலும் பிடிக்கலாம், தவறு இல்லை. இப்போ ஆரம்ப காலகட்டத்துல நம்முடைய நெத்தி வந்து உங்களுடைய மூட்டை தொடணும்னு அவசியம் இல்லை. இந்த நிலையும் இருக்கலாம், அப்படி இல்லை கால்களை மடக்கி இந்த நிலையும் இருக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இருக்கலாம்.
இப்போ இரண்டாவது சுற்று பார்க்கலாம்.
இந்த ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா பாதாஸ்த ஆசனம். அதாவது நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடுவதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலை, அதே போல உடல் பருமன் குறையும், யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு விகிதத்தை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது, அதே போல நுரையீரலுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஹை பிபி இருக்கு, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் இப்போ அந்த இரண்டாவது செய்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். அதாவது முழுமையாக முன்னால் வளைந்து நம்மளுடைய நெத்தி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலையில அந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இப்போ நம்ம வந்து மூட்டை மடக்கி செய்த ஒரு நிலையில உங்களால எந்த அளவுக்கு செய்ய முடிகிறதோ அந்த நிலையில செய்யும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு
நம்ம இப்படி செய்யலாம்.
இந்த நிலையில வந்து இது போல பிரச்சனைகள் இருந்தால் இந்த நிலையில இருந்து நம்ம பயிற்சிகள் என்பது மேற்கொண்டு செய்யலாம், தவறில்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை, இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இது பாத்தீங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல கண்ணுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய ரத்த ஓட்டம் சீர் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆசனம் என்பதை நம்ம பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஒரு காலை மடக்கிறோம். இப்போ வந்து ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பேக்வேர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ ஆசனம் வரும். உங்களால எந்த அளவுக்கு இங்க பிடிக்க முடியுமோ பிடிக்கலாம். இப்ப ஆரம்ப காலகட்டத்துல என்னால இங்கதான் பிடிக்க முடியும்னா பிடிக்கலாம். இந்த நிலையும் செய்யலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு.
இப்போ இந்த கால் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்ப பார்த்த ஆசனத்தோட பேர் வந்து ஜானசிரசாசனம். இதுவும் நம்ம வந்து நம்மளுடைய நெற்றி பகுதி மூட்டை தொடுகின்ற ஒரு நிலை. நின்று கொண்டு செய்த ஒரு நிலையில நம்ம அமர்ந்து கொண்டு செய்கின்ற ஒரு ஆசனத்தை பார்க்கலாம். இது வந்து நம்ம நின்று கொண்டு நம்மளுடைய நெற்றி பகுதி என்பது மூட்டை தொடுகின்ற நிலை. இது அமர்ந்து கொண்டு நம்முடைய நெற்றி பகுதி என்பது மூட்டை தொடுகின்ற ஒரு நிலை. இதுல செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி ஸ்டோனை வந்து உடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆற்றல் வந்து இந்த ஆசனத்திற்கு உண்டு. நம்முடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். மூளைக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். பிசிஓடி அந்த பிசிஓஎஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல உங்களுடைய கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலை. அதே போல குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நைட்ல வந்து பெட்ல வந்து யூரின் போகக்கூடிய ஒரு நிலை ஒரு சில குழந்தைகளுக்கு உண்டு. இந்த ஆசனத்தை செய்து கொண்டு வரும் பொழுது அந்த யூரின் போற அந்த நிலை என்பது மாறக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கலாம். நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆசனமும் நம்ம இதை பார்க்கலாம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இப்போ மூணாவதா நம்ம ஒரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ இது போல் நம்ம சுகாசன நிலைக்கு வந்துடும். அதாவது இந்த நிலைக்கு வரும். உங்களுடைய ரைட் லெக் வந்து முன்னாடி வர போல இருக்கும். இந்த நிலைக்கு வந்துட்டு பின்னாடி டவுன் பண்றோம். மெதுவா பெண்ட் பண்ணோம். உங்களுடைய கைகளை இங்க கொண்டு வரோம்.
நம்ம இப்ப பார்த்த ஆசனம் வந்து மச்சாசனம். இது வந்து பத்மாசனம் இல்ல அர்த்த பத்மாசனம் இல்ல சுகாசனம். எந்த ஆசனத்துல உங்களால அமர முடிகிறதோ அந்த நிலையிலிருந்து பின்புறமாக வளையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல சுகாசனம் என்பது ஒரு ஆரம்ப நிலையை நம்ம பார்க்கலாம். இந்த ஆசனத்துல செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து வலிக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதாவது கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம். முக பொலிவுக்கு ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய முடி உதிரக்கூடிய ஒரு நிலையை தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம். ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வந்து தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உடல் பருமனுக்கு நல்லது. அதே போல பெண்களுக்கு வந்து யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். அதே போல மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது. இப்ப பார்த்த இந்த மூணு ஆசனத்துலையும் பாத்தீங்கன்னா உங்களுடைய முக பொலிவுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கும் ரொம்ப நல்லது. முடி உதிர்வை தடுக்கக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக நம்ம இதுல பார்க்கலாம். இந்த மூன்று ஆசனங்களும் ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது பல விதமான நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.